உசிலம்பட்டியில் பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழா பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு பாரதிய ஜனதா கட்சியின் நகர தலைவர் பிரசாத் கண்ணன் ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் தலைமையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் தீபன் முத்தையா, செயலாளர் சவுந்தர பாண்டியன், சிறுபான்மையினர் அணி மாவட்ட தலைவர் ரெஜினா மேரி, செயலாளர் ஜெனட், வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் பாபுராஜன், முன்னாள் நிர்வாகிகள் வனராஜா, இளைஞரணி செயலாளர் மனோ கணேசன், உசிலம்பட்டி நகர மகளிரணி தலைவி கௌசல்யா தேவி, உசிலை சிவமுருகன், நகர மண்டல நிர்வாகிகள் தினகரன், மயில்ராஜ், ராஜேஷ், தவசீலா, கல்யாணகுமார், ராஜேஷ், மார்க்கெட் நாகராஜ், ஆனந்த் பாலகுருசாமி, உசிலம்பட்டி தெற்கு மண்டல தலைவர் கருப்பையா, வடக்கு மண்டல வர்த்தக பிரிவு நிர்வாகிகள் முருகன், வடக்கு மண்டல பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் பாலாஜி உட்பட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினருக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது.
மோடிஜியோட பிறந்த நாள்ல நீங்க உறுப்பினர் ஆயிருக்கீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நாம ஒவ்வொரு பகுதியில உங்க பூத்துல போய் திரும்ப உறுப்பினர் சேர்க்கணும். நீங்க ஆயிட்டீங்க, இன்னும் 50-100 பேர் சேர்க்கணும். கட்சியில நல்ல பொறுப்புக்கு நீங்க வரணும். வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். கைதட்டுங்க அவரை.
மோடிஜிக்கு வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மோடிஜிக்கு வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே. மோடிஜி வாழ்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. பாரத் மாதா கி வந்தே வந்தே வந்தே.
ஏ ஒரு பாயிண்ட் நட்டு கொஞ்சம் சொல்லு. பேசலாம் கவரால.